போதைப் பொருள் வழக்கில் நடிகர் Srikanth சிக்கிய நிலையில் கிருஷ்ணா உள்ளிட்ட பல பிரபலங்களுக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் ஆரம்பத்திலிருந்தே பல சர்ச்சைகளில் Srikanth சிக்கியது தொடர்பான தகவல்களும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அது தொடர்பாக இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். ஆந்திராவின் சித்தூரை சேர்ந்த தந்தைக்கும் தமிழ்நாட்டின் கும்பகோணத்தை சேர்ந்த தாய்க்கும் மகனாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி பிறந்தவர்தான் Srikanth. இளம் வயதில் தனது அண்ணனை இழந்து தவித்த ஸ்ரீகாந்தின் கவனம் மாடலிங், சினிமா பக்கம் திரும்பியது. அதன்படி தனது ஆரம்ப காலத்தில் அப்போது உதவி இயக்குநர்களாக இருந்த வெற்றிமாறன் மற்றும் மிஷ்கின் ஆகியோரிடம் நட்பு பயின்றுள்ளார். இதைத் தொடர்ந்து கதிரின் காதல் வைரஸ் மற்றும் ஜீவாவின் டுவெல்வி படங்களில் நடிக்க முதலில் தேர்வானார். ஆனால் சில காரணங்களால் அந்த வாய்ப்புகளும் பறிபோனது. எனினும் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு இயக்குனர் சசி இயக்கத்தில் வெளியான ரோஜா கூட்டம் படத்தில் நடிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த படம் ஹிட்டான நிலையில் அவர் மீது ரசிகர்கள் கவனம் திரும்பியது. அந்த படத்திற்காக தமிழ்நாடு அரசு சார்பில் சிறந்த அறிமுக நடிகர் என்ற விருதையும் பெற்ற அவர் ரசிகர்களால் ரோஜா கூட்டம் Srikanth என அழைக்கப்பட்டார். ஏப்ரல் மாதத்தில் பார்த்திபன் கனவு உள்ளிட்ட படங்களும் அடுத்தடுத்து ஹிட் கொடுக்க வர்ணஜாலம், போஸ், கனா கண்டேன், ஒரு நாள் கனவு, பம்பர கண்ணாலே உள்ளிட்ட படங்களாலும் கவனம் பெற்றார். தெலுங்கு திரையுலகிலும் சில ஹிட் படங்களை அவர் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் பார் ஒன்றில் கடந்த மே இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த அடிதடி வழக்கில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அதிமுக ஐடி விங் நிர்வாகி பிரசாந்த் செல்போனை போலீசார் பறிமுதல் செய்து ஆய்வு செய்த போது பிரசாந்த் போதைப் பொருள் விற்பனை கும்பலுடன் நேரடி தொடர்பில் இருந்தது தெரிய வந்தது. பிரசாந்த் தீங்கிரை என்ற பெயரில் புதிய படம் தயாரித்து வருகிறார். இந்த படத்தின் ஹீரோவாக நடிகர் Srikanth நடித்து வருகிறார். இதில் நடிகர் Srikanth உள்ளிட்டோருக்கு கொக்கைன் என்ற போதைப் பொருளை அடிக்கடி பிரசாந்த் வாங்கி கொடுத்து வந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து மயிலாப்பூரில் உள்ள பிரசாந்த் வீட்டில் நடந்த சோதனையில் போதைப் பொருள் விற்பனை தொடர்பாக பல முக்கிய ஆவணங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். அதன்படி பிரசாந்திற்கு போதைப் பொருள் விற்பனை செய்து வந்த சேலம் மாவட்டம் சங்ககிரியை சேர்ந்த பிரதீப் குமார் என்ற பிரேடா மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவின் கானா நாட்டை சேர்ந்த ஜான் என்பவரையும் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கடந்த பதினேழாம் தேதி கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் முன்னாள் அதிமுக நிர்வாகி பிரசாந்த் அறிமுகம் செய்து வைத்த பிரதீப் குமார் மூலம் நடிகர் Srikanth கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட நாற்பது முறை, அதாவது நான்கு புள்ளி எழுபத்தி இரண்டு லட்சத்திற்கு கொக்கைன்கள் வாங்கி பயன்படுத்தி வந்தது தெரிய வந்தது.
ஒரு கிராம் கொக்கைன் ரூபாய் பனிரெண்டாயிரம் என்று கூறப்படுகிறது. அதற்கான பணத்தை ஸ்ரீகாந்த் தனது ஜிபே மூலம் பிரதீப் குமாருக்கு அனுப்பியுள்ளார். அதைத் தொடர்ந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் நுங்கம்பாக்கம் லேக் வியூ பகுதியில் வசித்து வரும் நடிகர் ஸ்ரீகாந்தை பிடித்து விசாரணை நடத்தினர். அதைத் தொடர்ந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் நுங்கம்பாக்கம் லேக் வியூ பகுதியில் வசித்து வரும் நடிகர் ஸ்ரீகாந்தை பிடித்து விசாரணை நடத்திய போது அவர் போதைப் பொருள் பயன்படுத்தி வந்தது உறுதி செய்யப்பட்டு கைதும் செய்யப்பட்டுள்ளார். இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஒரு சர்ச்சையில் சிக்கினார் ஸ்ரீகாந்த். ரகசிய திருமணம் செய்து மூன்று மாதங்கள் குடும்பம் நடத்திவிட்டு பிறகு தன்னை மனைவியாக ஏற்க மறுப்பதாக எம்பிஏ பட்டதாரியான வந்தனா என்பவர் ஸ்ரீகாந்த் மீது போலீசில் புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக ஒரு வருட காலமாக சட்ட போராட்டங்களை எதிர்கொண்ட அவர் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு வந்தனாவை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு தற்பொழுது இரு குழந்தைகள் உள்ளனர். திருமண சர்ச்சை மற்றும் தவறான கதை தேர்வு உள்ளிட்ட காரணங்களால் அதன் பிறகு அவர் நடித்த படங்கள் அடுத்தடுத்து பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியை தழுவின. ஆனால் எதுவும் அவருக்கு வெற்றி படமாக மாறவில்லை. விஜய், அஜித், சூர்யா, ஸ்ரீகாந்த் என அமைந்திருக்க வேண்டிய வரிசை அந்த சர்ச்சை சமாச்சாரங்களால் முற்றிலும் மாறியது. இதில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்க இருக்க வேண்டிய அவரது திரைப்பயணம் தெலுங்கு, மலையாளம் திரையுலகம் பக்கம் திரும்பியதால் மீண்டும் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் காணாமல் போனார். அந்த காலகட்டத்தில் நிப்பு, லை, ராகல இருபத்தி நான்கு கண்டலோ, ஜெய்சேனா, வை, அசலேம் ஜருகண்டி, டென்த் கிளாஸ் டைரிஸ் உள்ளிட்ட தெலுங்கு படங்களிலும் ஹீரோ படி உள்ளிட்ட மலையாள படங்களிலும் நடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி சரிவை நோக்கி அவரது திரைப்பயணம் சென்று கொண்டிருந்தாலும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் அவரது நடிப்பில் வருடத்திற்கு தலா ஆறு படங்கள் வெளியாகின. ஆனால் அனைத்துமே தோல்வி படங்களாக மாறி அவருக்கு பெரிய மனவலியை ஏற்படுத்தின. இந்த ஆண்டு அவர் நடிப்பில் வெளியான தினசரி, கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் ஆகிய திரைப்படங்கள் திரையரங்கில் வெளியானது கூட பலருக்கு தெரியாது என்பதே உண்மை. பொதுவாக ஒரு நடிகர் திரையுலகில் பெரிய இடத்தை பிடித்த பிறகு பல பார்ட்டிகளை நடத்துவது வழக்கம். அதில் சக நடிகர்கள், நடிகைகள் மற்றும் சில தயாரிப்பாளர்கள் கலந்து கொள்வார்கள். இந்த பார்ட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் ஒரு குழுவாக உருவாகி ஒருவருக்கொருவர் வாய்ப்புகள் கொடுப்பது, தங்கள் குழுவில் உள்ளவர்களை முன்னேற்றுவது போன்ற விஷயங்களை செய்கிறார்கள். ஆனால் சில குழுக்கள் போதைப் பொருட்களை மட்டுமே மையமாக வைத்து செயல்படுவதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக வெளிப்படையாக தகவல் வெளியாகாத போதும் திரையுலகில் உள்ள அனைவருக்கும் இது தெரிந்த உண்மை என்றே கூறப்படுகிறது. அந்த வகையில் சிக்கிய ஸ்ரீகாந்த் ஒரு சிறிய பொறிதான் எனவும் தகவல்கள் தற்பொழுது வெளியாகியுள்ளது.